ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fifth standard Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் சிக்ஸ்த் லெசன் வரையும் நம்ம முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம செவன்த் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெசனோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்காதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை போய் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஆன்சர்ஸை பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கிளாஸ்க்குள்ளே போகலாங்களா? செவன்த் லெசனோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாங்களா? உங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக தானே இருக்குது. வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். பாருங்கள், செவன்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அறநெறிச்சாரம். சரிங்களா? அதில் எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், இந்த எழுத்துக்கள் மாறி மாறி இருக்குது. அதை சொற் அந்த எழுத்துக்கள்லாம் முறைப்படுத்தி ஒரு முழுமையான சொற்களாக உருவாக்கணும். அது எப்படி உருவாக்கியிருக்கோம் பாருங்கள். தலை, உண்மை, ஆற்றல், அறநெறிச்சாரம், முனைப்பாடியார். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் உரியதை எழுதுவேன் சொல்லி கேட்டிருக்காங்களா? இந்த இதில் பாருங்க, சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு அந்த வார்த்தைகள் எது கரெக்டாக இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதணும். வரி குதிரைகள் மந்தையாக வாழக்கூடியவை. அடுத்து இவை தாவரங்களை மட்டுமே உண்ணும். அடுத்து இதன் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். அடுத்து பாருங்க, நின்று கொ இவை நின்று கொண்டே ஓய்வெடுக்கும். இவை வேகமாக ஓடும். சரிங்களா? இதெல்லாம் கரெக்டாக எடுத்து எழுதணும். அடுத்து உரியவற்றுடன் இணைப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, நீ யாரையும் குறை கூறாமலும் தவறு இல்லாமலும் பேசினாய் மாறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நன்றி கனியா. இந்த செயல் எதோட பொருத்தமானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, குற்றம் ஏற்படாமல் பேச வேண்டும், இதோட தான். அடுத்தது பாருங்க, வெறும் காலுடன் ஓடி ஓட்டப் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளாயே, காலில் அடிபட்டு விடும் என்பதை விட வெற்றி பெறுவதே என் நோக்கமாக இருந்தது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இதற்கு ஏத்தமான பொருத்தமான தொடர் எதுனா, துன்பம் ஏற்படும் போது மனம் தளராமல் இருத்தல் வேண்டும், இதுதான். அடுத்து பாருங்க, ஒரு பையை என்னிடம் கொடு. அப்ப இவங்க சொல்றாங்க, நேற்று உன்னை திட்டினேன் என்றும் பார்க்காமல் உதவி செய்கிறாயே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரிடமும் அன்பு காட்ட வேண்டும். இதுதான் இத்தகைய செயலுக்குண்டான அர்த்தம். சரிங்களா? நீங்களும் இந்த நல்ல பண்புகள்லாம் நீங்களும் வளர்த்துக்கிறணும் குட்டீஸ். அடுத்து பாருங்க, படித்து மகிழ்வேன் விடையளிப்பேன் நானும் ரொட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை பகுதி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னா, இமையனுக்கு பிடித்தது எது அப்படின்னு சொல்லி, அது எதுனா ரொட்டி. அடுத்து இமையன் விளையாடிய விளையாட்டு எது அப்படின்னா மட்டை பந்து. அடுத்து இமையன் கை கால்களை கழுவி சுத்தம் செய்து கொண்டது ஏன் அப்படின்னா விளையாடும் போது அழுக்கு படிந்திருக்கும் என்பதால். அடுத்து தெரியாத இடத்தில் உணவுகளை சாப்பிடலாமா, உனது கருத்தை எழுதுக. என்ன செய்யக்கூடாது? தெரியாத இடத்தில் உணவுகளை சாப்பிடக்கூடாது, ஏனெனில் அத்தகைய உணவுகள் ஆரோக்கியமற்றதாக இருக்கலாம். சரிங்களா? அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பாருங்க, பழம் பழுக்கும் முன் எவ்வாறு கூறுவர்? பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடி அதை என்ன சொல்வோம்? காய். அடுத்து ஒற்றுமை என்பதன் எதிர்ச்சொல் இப்பாடலில் உள்ளது, அதை கண்டுபிடித்து எழுதுக. ஒற்றுமைனா வேற்றுமை. அடுத்து பாருங்க, சொல்லாடல் செய்ய உதவும் உடல் உறுப்பு எது? சொல்லாடல் நம்ம பேசுறோம்ல, அதுக்கு என்ன உறுப்பு பயன்படுது? சொல்லாடல் செய்ய உதவும் உடல் உறுப்பு வாய். அடுத்து பாருங்க, பிழைகளை நீக்கி எழுதுக. இங்கே இந்த வார்த்தைகளில் சில பிழைகள் கொடுத்துருக்காங்க, அதை சரியாக நம்ம எழுதணும். பாருங்க, சாற்றுங்கால், இந்த இல்லு வந்து தவறு, அதனால இது. சாலத்தழை, இது ரெண்டுமே தவறு தான். இந்த லா லகரம், அதுக்கு இந்த குண்டுலா போடணும். அடுத்து பாருங்க, வன்மையும், வன்மையும்க்கு இந்த ரெண்டு சுழியின். சொல்லாடல், சொல்லாடல் இருக்கக்கூடிய இந்த லகரமெல்லாம் குண்டு லகரமாக வரணும். அடுத்து துன்பங்கள், இதில் மூணு சுழியின் கொடுத்துருக்காங்க, ஆனால் ரெண்டு சுழியின், இங்கே இல்லுக்கு பொது லகரம். சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்குரிய தலைப்பு செய்தியை தேர்ந்தெடுத்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தலைப்பு செய்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பார்த்துட்டு அதுக்குரிய தலைப்பு செய்தியை நம்ம எடுக்கணும். இங்கே வெயில் பற்றி தானே கொடுத்துருக்காங்க, அப்போ இதுதான் வரும். இப்போ வெயிலின் தாக்கம் அதிகரித்தது, இதுதான் இதுக்குண்டான தலைப்பு செய்தி. அடுத்து செய்தியை படிப்பேன், தலைப்பு செய்தியை எழுதுவேன். கீழே இங்கே கொடுக்கப்பட்டுள்ள செய்தியை படித்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தலைப்பு செய்தியை எழுதணும். இது வந்து விளையாட்டு பற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன எழுதலைன்னா, செஸ் உலகக்கோப்பை தொடரில் தமிழக வீரர் பிரக்யானந்தா இறுதிப் போட்டிக்கு முன்னேறி சாதனை. சரிங்களா? இந்த மாதிரி எழுதலாம். அடுத்தது பாருங்க, இதுலேயும் இந்த செய்தியை படிப்பேன், தலைப்பு செய்தியை எழுதுவேன்னு சொல்லிட்டு இதுலேயும் விளையாட்டு பற்றிய தகவல்கள் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி தலைப்பு செய்தியை சொல்லலாம் அப்படின்னா, மகளிர் கபடி இறுதிப் போட்டியில் இந்திய அணி சீன அணியை வீழ்த்தி சாதனை. சரிங்களா? அதே மாதிரி குறிப்புகளை படித்து செய்தியாக எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் சொல்லி அது என்னைக்கு நடைபெறுதுன்ட்டு அந்த டேட்டு, அப்புறம் நிகழ்ச்சி ஏற்பாடு யார் ஏற்பாடு பண்ணியிருக்கா, இடம்பெறும் நிகழ்ச்சிகள் என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் அதில் இடம்பெறுது, அந்த குறிப்புகள் கொடுத்துட்டாங்க. நம்ம அதை வந்து செய்தியாக எழுதணும். எப்படி எழுதலாம் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மலர் கண்காட்சியை தோட்டக்கலைத்துறையினர் மே இருபத்தி ஆறு முதல் ஜூன் இரண்டு வரை ஏற்பாடு செய்துள்ளனர். இக்கண்காட்சியில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்படி குறிப்புகள் கொடுத்தாலும் நம்ம அதை தொகுத்து செய்தியை எழுத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே சில எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம உயிரெழுத்துக்களோட வரிசைகளில் ஒவ்வொன்றா நம்ம எழுதணும். பாருங்க, ஆ கொடுத்துருக்காங்களா? ஆக்கு உண்டான வார்த்தைனா அலை, அடை. அதே மாதிரி ஆ அப்படின்னா ஆசை, ஆமை. இ இலை, இழு. ஈ அப்படின்னா ஈகை, ஈடு. உ உரி, உளி. ஊ அப்படின்னா ஊர், ஊழி. ஏ அப்படின்னா எரி, எலி. அடுத்து ஏ அப்படின்னா ஏழை, ஏறு. ஐ அப்படின்னா ஐவர். ஓ அப்படின்னா ஒளி, ஒரு. ஓ அப்படின்னா ஓடை, ஓடு. ஔ அப்படின்னா ஔவை. இது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய எழுத்துக்களை கொண்டு கொண்டு இணைத்த வார்த்தைகள் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல் உருவாக்கி தொடர் எழுதுவேன். இங்கே இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் என்ன நம்ம என்ன செய்யணும், சொற்களாக உருவாக்கி அதுக்கேற்ற மாதிரி தொடர்களை நம்ம எழுதணும். சரிங்களா? பாருங்க, பழம், இங்கே இருக்கக்கூடிய ஒரு எழுத்து, இங்கே இருக்கக்கூடிய ஒரு எழுத்து, இங்கே இருக்கக்கூடிய ஒரு எழுத்து சேர்த்து நம்ம பழம்னு எழுதியிருக்கோம்.
அதை இணைத்து நம்ம ஒரு தொடர் எழுதுவோம். பழம், மரத்தில் பழம் பழுத்திருந்தது. அடுத்து காகம், காகம் இரை தேடியது. அடுத்து உரல், அரிசி உரலில் இடிக்கப்பட்டது. அடுத்து மயில், மயில் தோகையை விரித்தது. அடுத்து பாலம், பேருந்து பாலத்தில் சென்றது. கனவு, முகிலன் கனவு கண்டான். இந்த மாதிரி உங்களுக்கு உருவாக்கக்கூடிய அந்த சில சொற்களை நீங்களும் உருவாக்கி தொடர்களை எழுதணும். அடுத்து பாருங்க, முதல் எழுத்து குறிலை நெடிலாக்குவேன், நெடிலை குறிலாக்குவேன். குறிலை நெடிலாக்கலாமா? நெடில குறிலாக்கலாம். பாருங்க, பழம் அப்படின்னா பாலம். அடுத்து கல் கால், பல் பால், குடை கூடை, வலி வாளி, நகம் நாகம், படம் பாடம், சட்டை சாட்டை, வனம் வானம், நிலம் நீலம். இந்த சைடு நரை நாரை, முட்டை மூட்டை, குண்டு கூண்டு, கொடை கோடை, பனை பானை, தளம் தாளம், பதம் பாதம், மடம் மாடம், தொண்டு தோண்டு, அவல் ஆவல். இந்த மாதிரி குறில நெடிலாகவும் நெடிலை குறிலாகவும் நமக்கு மாற்ற தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இரண்டு சொற்களுக்கும் ஒரே எழுத்தை எழுதுவேன். எழுதலாமா? இங்கே சோ அப்படின்னு போட்டோம்னா சோளம் சோறு. அதே மாதிரி போன்னு போட்டோம்னா போர்வை போட்டி. அதே மாதிரி இங்கே கோ அப்படின்னு போட்டோம்னா கொடி கொடை. இங்கே தோ அப்படின்னு போட்டோம்னா தொலைவு தொடக்கம். இங்கே பாருங்க, சோ அப்படின்னா சொற்கள் சொந்தம். இங்கே மோ அப்படின்னா மோதிரம் மோர். இங்கே மோ அப்படின்னா மொச்சை மொட்டை. இங்கே ஆ போட்டோம்னா அறுவை அருங்கு. சரிங்களா? அடுத்து நானே செய்வேன்னு கொடுத்துருக்காங்களா? படத்திற்கு ஏற்ற தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படம் கொடுத்துருக்காங்க. அம்மா மகனுக்கு ஏதோ செஞ்சு கொடுத்துருக்காங்க. மகன் வந்து அம்மாவுக்கு உதவி செய்கிறாங்க. இப்போ அம்மாவிற்கு உதவி செய்கிறான். அடுத்து தொடருக்கு ஏற்ற இணைப்பு சொல்லை தேர்ந்தெடுக்க. இணைப்பு சொல் தான் நம்ம பார்த்தோம்ல. பேருந்து தாமதமாக வந்தது, அதன் அதனால் வீட்டிற்கு தாமதமாக சென்றேன். அப்போ இதோட இணைப்பு சொல் அதனால். அடுத்து பாருங்க, பாடலில் விடுபட்ட சொற்களை தேர்ந்தெடுக்க. மரத்திலே கிளை பார், கிளையிலே பூ பார், பூவிலே வண்டு பார், வண்டு உறிஞ்சும் தேன் பார். அப்போ இதுக்குண்டான ஆன்சர் கிளை பூ வண்டு தேன். சரிங்களா? அடுத்து அடிக்கோடிட்ட சொல்லுக்கான பொருள் யாது? பாருங்க, தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய விடத்து. இந்த செய்யுள் வரிகள்ல தூயவாய் சொல்லாடல் அதுக்குண்டான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றம் ஏற்படாமல் பேசுதல். சரிங்களா? அடுத்து பாருங்க, தொடர்களை நிறைவு செய்வேன். இங்கே ஒரு தொடர்கள் கொடுத்துருக்காங்க, இங்கே கீழே டேஷ் கொடுத்துருக்காங்க, அதான் நம்ம நிறைவு செய்யணும். பாருங்க, பறந்து வந்தது பருந்து, நடந்து வந்தது நரி, ஓடி வந்தது ஓநாய், குதித்து வந்தது குரங்கு, நகர்ந்து வந்தது நத்தை. இந்த மாதிரி நம்ம நிறைவு செய்யணும். அடுத்து ஏற்ற விடையை தேர்ந்தெடுத்து நிரப்புக. பாருங்க, கடல் அகன்ற கடல், குளம் குறுகிய குளம், மலை அகன்ற மலை, குன்று குறுகிய குன்று. அதே மாதிரி யானை பெரிய யானை, எறும்பு சிறிய எறும்பு, கழுகு பெரிய கழுகு, குருவி சிறிய குருவி. இதுக்குண்டான ஆன்சர் கழுகு குருவி. அதே மாதிரி பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, கண்மணியின் வேற்றுமை பாராட்டாத குணம் வெளிப்பட்ட இடம் எது அப்படின்னா விளையாட்டு திடல். அடுத்து அன்பு காட்ட நாய்க்குட்டி இச்சொற்களை கொண்டு தொடர் அமைத்து எழுதுக. இப்போ அன்பு காட்ட அப்படின்னா அனைவரிடமும் அன்பு காட்ட வேண்டும். நாய்க்குட்டி அப்படின்னா எனக்கு பிடித்த பிராணி நாய்க்குட்டி. சரிங்களா? அடுத்து பார்க்கவி எல்லாரிடமும் கடுமையாக பேசுவாள். பள்ளி அமைந்த ஊர் சிறுவனூர். அடுத்து கொடுக்கப்பட்ட பத்திக்கு பொருத்தமான தலைப்பை எழுதுக. நான் எழுதியிருக்கேன் அன்புள்ளம். உங்களுக்கு என்ன தலைப்பு தோணுதோ அது இந்த இடத்துல எழுதலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, மணியும் மேகலையும் விளையாடியது என்ன கண்டுபிடிங்களேன். கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, மட்டையால் அடித்து விளையாடுவேன் அப்படின்னா மட்டை பந்து. அடுத்து காலால் உதைத்து விளையாடுவேன் அதுனா கால் பந்து. அடுத்து கையால் தட்டி விளையாடுவேன் அது கைப்பந்து. அடுத்து கையால் அடித்து விளையாடுவேன் அது கூடைப்பந்து. அடுத்து சிந்தித்து விளையாடுவேன் அது சதுரங்கம். அடுத்து பாடி விளையாடுவேன் அது கபடி. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, மேகலை கூறும் புதிருக்கு விடை அளிங்களேன். புதிர் சொல்றாங்க, அதுக்கு விடை எழுதலாமா? நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போது இரண்டாவதாக ஓடும் ஒருவரை முந்தினால் உங்கள் இடம் என்ன? என்ன அப்படின்னா இரண்டாம் இடம். அடுத்து மேரியின் அம்மாவுக்கு நான்கு குழந்தைகள். முதல் குழந்தையின் பெயர் திங்கள், இரண்டாவது குழந்தையின் பெயர் செவ்வாய், மூன்றாவது குழந்தையின் பெயர் புதன் எனில் நான்காவது குழந்தையின் பெயர் என்ன? அப்ப மேரியின் அம்மா தானே சொல்லுங்க, நான்காவது குழந்தையின் பெயர் மேரி. அடுத்து பாருங்க, ஒரு மகிழுந்தில் இரண்டு தந்தையும் இரண்டு மகனும் இருக்கின்றனர். மொத்தம் மூன்று பேர் அம்மகிழுந்தில் உள்ளனர். எவ்வாறு? இரண்டு தந்தைனா தாத்தா அப்பா, அப்பாவுக்கு தந்தை தாத்தா, மகனுக்கு தந்தை அப்பா. இப்போ இரண்டு தந்தை இரண்டு மகன்னா தாத்தாவுக்கு மகன் அப்பா, அப்பாவுக்கு மகன். சரிங்களா? இப்போ இரண்டு மகன்கள். அடுத்து பாருங்க, தேவையான போது தூக்கி போடுவார்கள், தேவையில்லாத போது எடுத்து பத்திரப்படுத்தி வைப்பார்கள். அது என்ன அப்படின்னா நங்கூரம். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உனக்கு பிடித்த விளையாட்டு பொருட்களை வரைந்து பெயரிடுங்களேன். உங்களுக்கு என்னென்ன விளையாட்டு பொருட்கள்லாம் பிடிக்குமோ அதை இந்த கட்டத்தில் வரைந்து அதுக்கு பெயரிட்டு மகிழுங்க. அடுத்து பாருங்க, ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற சிபியை பாராட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு கடிதம் ஒன்று எழுத சொல்லியிருக்காங்க. எழுதலாமா? சிபியை பாராட்டி பாருங்க, அன்பிற்குரிய சிபி, நீ ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்றதற்கு என்னுடைய பாராட்டுகள். உன்னுடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையுமே உன் வெற்றிக்கு காரணம். உன்னை போலவே நீ மற்ற மாணவர்களையும் உருவாக்கு. நீ மென்மேலும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியிருக்கேன். நீங்களும் இந்த சிபிக்கு உங்களுக்கு உண்டான வாழ்த்து பாராட்டு கடிதத்தை நீங்கள் இதில் எழுதலாம். சரிங்களா குட்டீஸ்? ஓகே, இன்னைக்கு நம்ம லெசனில் செவன்த் லெசன் தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்த ஒரு லெசனில் நம்ம அந்த எயித்து லெசனோட ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம நம்புகிறோம். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.